எனவே வருங்கால ஒரு முக்கியமான தேர்தல் இந்த தேர்தல். ஏன்னா புதுசா எல்லாம் வராங்க. தேர்தலில் பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யல, நேற்று வரைக்கும் இருந்தாங்க, இன்னைக்கு உடனே வந்து நாட்டில் பெரிய நன்மைன்னு பேசுறாங்க. அவங்க என்ன செஞ்சிருக்காங்க? மக்களுக்காக என்னைக்காவது உழைச்சிருக்காங்களா? ஒரு நாளும் உழைக்கல. ஆனா அவர்கள் பேர் சொல்லி நான் வந்து விடுவேன், ஆட்சியெல்லாம் மாற்றி விடுவேன் என்று ஒட்டுமொத்தமாக திமுகவை குறை சொல்கிறார். ஒருவர் வந்திருக்கிறார் புதிதாக. நாங்கள்லாம் இருபது இருபத்தஞ்சு ஆண்டு காலம் மாவட்ட செயலாக பணியாற்றியவர்கள். மிக சிறப்பாக முதல்ல டஃப்பான ஏரியா அவருக்கு தான். இப்போ நாங்களாம் ஒன்பது இடமும் ஜெயிப்போம். எங்களுக்கு ஒன்பது சட்டமன்ற தொகுதி போட்ட உடனே ஒன்பது இடம் ஜெயிப்போம். ஆனால் இந்த ரெண்டையும் அவருடைய நம்ம கருணாநிதியும் வேலும் வந்து அவருடைய நமது தமிழச்சி அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக மிக சிறப்பாக பணியாற்றியிருந்தாலும் கூட ஒரு டஃப்பான எதிரிகள் இருக்கிற இடம். நேற்று முதலமைச்சர் நம்முடைய எடப்பாடி சொன்னார், பிஜேபியோடெல்லாம் நாங்களாம் சேர மாட்டோம், இது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக செல்ல மாட்டோம் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி நேற்று மாற்றி சொல்கிறார், எனக்கு திமுக மட்டும்தான் எதிரி, மற்றவர்கள் இல்லை என்று சொல்லி அவர்களெல்லாம் அவர்களோடு இணைவதற்குரிய திட்டத்தோடு இருக்கிறார்கள். ஜெயலலிதாவை பார்த்து நேருக்கு நேர் அவர் பேசிய பேச்சு என்பது வந்து அமைச்சர்கள் இருக்கிறார்கள். எங்கள் மீதெல்லாம் பத்தொன்பது வழக்கு, அன்பழகன் மீதும் வழக்கு. அவர் கோயம்புத்தூர் சிறையில் இருந்தார், நான் கடலூர் சிறையில் இருந்தேன். எங்கள் மீது வழக்கு. ஆனால் அன்பழகன் எதை பற்றியுமே கவலைப்படாமல் அப்படி அவர் எடுத்து சொன்ன ஜெயலலிதாவை நேருக்கு நேராக காவல்துறை மானியத்திலே பேசினார். நான் கூட திரும்பி அன்பழகனை சொன்னேன், ஏன் அந்த அம்மா என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கு, கேஸ் மறுபடியும் போடும், ஏன் அப்படி வம்பிழுக்கிற அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி ஒரு பேசக்கூடிய ஆற்றல் படைத்த அன்பழகன். ஆனால் அவ்வளவு தைரியமாக பேசக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வேறு யாரும் இல்லை. எனவே எப்படியெல்லாம் இந்த இயக்கத்திலே மாவட்ட கழக செயலாளர் பணியாற்றி இருக்கிறார்கள். வருகிற காலம் என்பது எல்லாம் சொல்றாங்க. நீங்க இன்னைக்கு தலைவர் தைரியமாக இருக்கிறார், மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் தமிழ்நாட்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் வழங்கும் வரும் என்று தலைவருடைய திட்டங்களை எடுத்து சொன்னால் கழக தோழர்கள் அதை எடுத்து சென்ற மக்களிடம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்தோம் என்று சொன்னால் பொதுமக்கள் நிறைய நன்மையை பெற்றிருப்பார்கள். இந்த ஆட்சி மாறினால் ஐந்தாண்டு காலம் எந்த வளர்ச்சியும் இருக்காது, யாருக்குமே அவர் செய்ய மாட்டார்கள், அவருடைய பணியை தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். எனவே இது இந்த ஆட்சியை காப்பாற்றி இந்த ஆட்சியை மீண்டும் தமிழகத்திலே தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் தான் வர வேண்டும்.
எஸ் we real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
யாருக்கு பிறந்த நாள் என்று சொன்னால் திரு சென்னை மாநகரத்தை, சென்னையிலே குடியிருக்கிற நீங்கள் சென்னை மாநகரத்தை தன்னுடைய அரும்பெரும் காரியங்களால் செயலால் சென்னை மாநகரத்தை சிங்கார சென்னையாக மாற்றிய நம்முடைய தமிழக முதல்வர், இந்த மேயராக பணியாற்றி உள்ளாட்சித்துறை அமைச்சராக பணியாற்றி பல நல்ல பல காரியங்களை மற்ற நகரங்களோடு போட்டி போடக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பாக இந்த நகரத்தை உருவாக்கிய நம்முடைய தளபதி அவர்களுக்கு பிறந்த நாள். அவர் இந்த பிறந்த நாளிலே அவர் என்றும் முதலமைச்சராக வருகிற காலத்திலும் சட்டமன்றத்திலே தேர்ந்தெடுத்து முதலமைச்சராகவும் இந்த இயக்கத்திற்கு தலைவராகவும் நீண்ட காலம் பணியாற்ற வேண்டும் என்று நீங்கள் உங்கள் வாழ்த்துதலோடு என்னுடைய வாழ்த்துதலையும் சேர்த்து தளபதி வாழ்க வாழ்க என்று நான் மனதார வாழ்த்துகிறேன். ஒரு தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரச்சனை தலைவர் கலைஞர் அவர்களோடு நாங்கள் பணியாற்றியவர்கள். தலைவரோடு கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டு காலம் அருகிலிருந்து பணியாற்றி பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு தளபதி அவர்களுக்கு இருக்கிற அந்த நுட்பம் தலைவரிடம் எப்படி இருக்கிறதோ அது அப்படியே இந்த ஆட்சியை நடத்துவதற்குரிய அந்த பண்பை கழக தோழர்களை அனுசரித்து, கழக தலைவர்களை அனுசரித்து, தொண்டர்களை கவனித்து இந்த இயக்கத்தையும் இந்த ஆட்சியையும் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தளபதி அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. இயக்கத்தை நடத்துகிறார் நடத்துகிறார் என்று சொன்னால் எவ்வாறு நடத்துகிறார் என்பதை கழகத் தோழர்கள் அறிவார்கள். ஆட்சியை எப்படி நடத்துகிறார் என்று சொன்னால், சென்னையிலே நாங்கள்லாம் உள்ளாட்சி, நான் நகராட்சித்துறை அமைச்சராக இருந்தாலும் கூட சென்னையை நேரடியாக சென்னை மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை முதலமைச்சர் பணியும் பார்ப்பார். இந்த சென்னை மக்களுடைய பணியையும் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் என்ன பார்க்கிறார்? எனக்கு முன்னால் உரையாற்றிய சாதிக் சொன்னார், இந்த பகுதி நம்முடைய கருணாநிதி சொன்னார், வேலு அவர்கள் எல்லாம் சொன்னார்கள், இந்த பகுதி வெள்ளத்திலே மிதக்கும். நம்முடைய தளபதி அவருடைய செயலால் இன்றைக்கு மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். அனைத்து இடங்களிலும் வெள்ள நீர் வடிகால், மழைநீர் வடிகால்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். இங்கு மட்டுமல்ல, சென்னையிலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் அளவிற்கு இருக்கிற வாய்க்கால்களை சுத்தம் செய்து எந்த இடத்திலும் மக்கள் பாதிக்காத அளவிற்கு அந்த பணியை செய்தவர் நம்முடைய முதலமைச்சர். இன்னும் சொல்ல போனால் அவருடைய தொகுதி கொளத்தூர் தொகுதியில் இருக்கிற அந்த வாய்க்கால், இன்னும் சொல்ல போனால் நீர்வளத்துறையிலிருந்து இருந்த வாய்க்கால்களை எல்லாம் மாற்றி மாநகராட்சிக்கு தந்து தூரெடுத்து நூறாண்டு காலம் எடுக்காத அந்த வாய்க்கால்களை எல்லாம் தூரெடுத்து இன்றைக்கு மழைநீர் வடிவதற்குரிய அனைத்து பணிகளையும் செய்திருக்கிற நம்முடைய முதலமைச்சர். அதனால்தான் அவர் சிறந்த முதலமைச்சராக தமிழ்நாட்டிலே இந்தியாவில் இருக்கிற முதலமைச்சர்களே ஒரு எடுத்துக்காட்டான முதலமைச்சராக இருக்கிறார். இன்றைக்கு தொகுதி மறுவரை தொகுதி மறுவரையிலே பாராளுமன்றத்திலே நம்முடைய குடும்ப கட்டுப்பாட்டை தீவிரமாக அமல்படுத்திய காரணத்தால் மக்கள் தொகை அடிப்படையிலே தொகுதி குறையும் என்று வந்தபோது இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் அதை நடவடிக்கை எடுக்கவில்லை. முதல் ஆளாக இந்தியாவிலே எங்களுடைய தமிழ்நாட்டுக்கு தொகுதி குறையக்கூடாது, யாருக்கும் தொகுதி குறையக்கூடாது என்று அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றினார். சட்டமன்றத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். சட்டமன்றத்தை தீர்மானத்தை நிறைவேற்றுவதோடு இல்லாமல் இருபத்தி ரெண்டாம் தேதி மாநில முதலமைச்சர்களை, பிஜேபி அல்லாத மாநில முதலமைச்சர்களை, தலைவர்களை அழைத்து ஒரு கூட்டம் போட்டு தென்னிந்தியா முழுவதும் ஒற்றுமையாக மத்திய ஒன்றியத்தில் இருக்கிற மோடி அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் நமது கர்நாடக முதலமைச்சர், ஆந்திரா முதலமைச்சர் அவர்களெல்லாம் கலந்து கொள்கிறார்கள். பஞ்சாபினுடைய முதலமைச்சர் வந்து கலந்து கொள்கிறார்கள். பல கேரள முதலமைச்சர் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை எல்லாம் நேரில் சென்று அழைப்புதல் தந்து அவர்களையெல்லாம் வரவழைக்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் ஒரு எடுத்துக்காட்டு. இந்தியாவிலே யாரும் இதை எடுத்து முன்னெடுக்கவில்லை. இன்றைக்கு கூட பேசுகிற போது காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவரும் மற்றவர்களும் பேசுகிற போது தளபதி அவர்கள் தலைமையிலே கூட்டினால்தான் அனைத்து கட்சியும் வருவார்களே தவிர மற்றவர்களை நம்ப மாட்டார்கள் என்று சொல்லத்தக்க அளவிற்கு ஒரு சிறப்பான இடத்திலே நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார்கள். நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் சென்னைக்காக தனி நிதி நிதியை ஒதுக்கி சென்னையுடைய வளர்ச்சிக்கு அந்த இன்றைக்கு மற்ற மா நேற்று ஹைதராபாத் பார்த்தேன், டெல்லியில் இருக்கிறோம், அதற்கு இணையான வளர்ச்சியை, அதற்கு கூடியான கூடுதலான வளர்ச்சியை நம்முடைய சென்னை நாம் மாநகரம் பெற்றிருக்கிறது. சாலைகள் மட்டுமல்ல, விளக்கு வசதிகள் மட்டுமல்ல, மழைநீர் வடிகால்கள் மட்டுமல்ல, அனைத்து பணிகளும் மக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய, சென்னையில் இருக்கிற மக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய பணியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு கூட சென்னைக்கென்று தனியாக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலாக தந்து இருக்கிற மொத்தம் சென்னையில் இருக்கிற சாலைகளுடைய எண்ணிக்கை நாற்பதனாயிரம் சாலைகள் இருக்கிறது. அந்த சாலைகள் எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பித்து சாலைகளை அகலப்படுத்தி இன்றைக்கு சிறப்பாக அந்த சாலைகள்லாம் பராமரிக்கப்படுகிறது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தால் மற்ற நகரங்களுக்கு போனாலெல்லாம் இந்த இந்த வசதி இருக்காது. முக்கியமான சாலைகளை மட்டும் நன்றாக வைத்த வைத்திருப்பார்களே தவிர மக்கள் வசிக்கிற பகுதியிலே குறுகிய சாலைகளை எல்லாம் அவர்களால் செய்ய இயலாது, செய்யவில்லை. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு கூட சென்னையில் நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பட்ஜெட்டில் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய தம்பி அவர் தங்கம் தென்னரசு அவர்கள் சென்னையிலே மட்டும் நிதிநிலை அறிக்கையினுடைய சிறப்பு அம்சங்களை நான் சொல்கிறேன். ஐம்பொன் செப்பு திருமேனி காட்சி கூடியம் என்று சொன்னால் தமிழர்களுடைய பெருமையை உலகுக்கு எடுத்து காட்டக்கூடிய அந்த பணியும், உலகத்தரம் வாய்ந்த கூடிய நகரமாக பக்கத்திலே சென்னை பக்கத்திலே பெரும் நிச்சயமாக ஜனத்தொகை அதிகமாக இருக்கிற காரணத்தால் எடுத்துக்காட்டான ஒரு நகரத்தை கலைஞரும் சொன்னார், ஆனால் நிறைவேற்றவில்லை. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உலகத்தரம் வாய்ந்த நகரம் அருகிலே உருவாக்குகிறார்கள். முதன்மை சுற்றுக்குழாய் என்றால் நமக்கு ஏரியிலே தண்ணீர் வருகிறது, எங்க பூண்டியில் வருகிறது, புழலில் வருகிறது, செம்பரம்பாக்கம் வருகிறது, வீராணத்தில் வருகிறது, தேர்வாய் கண்டிகையில் வந்து மக்களுக்கு குடிநீர் கொடுக்கிறோம். குடிநீர் கொடுக்கிறோம் என்று சொன்னால் ஏதாவது ஒன்று பழுதுபட்டால் அந்த பகுதியிலே குடிநீர் தந்த மக்களுக்கு தர முடியாமல் போய்விடுகிறது. அதனால்தான் சென்னையை சுற்றி சாலை அனுப்புவது போல சென்னையை சுற்றி ரிங் மெயின் ரோடு குழாய்கள் அமைப்பதற்காக அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு இனி எந்த இடத்தில் ஒரு ரெண்டாண்டு காலத்தில் மூன்றாண்டு காலத்திற்குள்ளாக சென்னை மாநகரம் முழுவதும் சீரான குடிநீர் விநியோகம், ஒரு இடத்திற்கு கூடுதலாக ஒரு இடத்திற்கு குறைவாக இல்லாமல் சீரான விநியோகம் தருவதற்காக முதன்மை சுற்றுக்குழாய் என்று அதற்காக நிதி ஒதுக்கி தந்த அந்த பணியும் இந்த ஆண்டு நடைபெறுகிறது. பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்கிற கூட்டமாக ஒரு அதற்கென்று நிதி ஒதுக்கி நிறைய இட திட்டங்களை பெண்களுக்காக உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறார்கள். மாணவியர் விடுதி, படிக்கிற மாணவர்களுக்கு விடுதி, அன்பு சோலை முதியோர்களுக்காக கட்டிடங்கள், ஒவ்வொரு நகரத்திலும் கட்டப்படுகிற கட்டிடங்கள் முதியோர்கள், ஆதரவற்ற முதியோர்களுக்காக அந்த பணியையும் செய்கிறார்கள். அடிப்படை அறிவியல் மற்றும் கணித ஆராய்ச்சி என்ற அளவிலே அந்த திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். சென்னையிலே அறிவியல் மையம் எல்லாம் இன்டெலெக்சுவல் எல்லா இடத்துலையும் கட்டியிருக்கோம். நூறுக்கு மேற்ற அறிவியல் மையங்கள் கட்டியிருக்கிறோம். சென்னையிலே இல்லை, நாங்கள் மாநகர பெரிய நூலகம் இருக்கிறது என்று சொன்னார்கள். இப்போது அறிவியல் மையங்களையும் அந்தந்த பகுதியிலே உருவாக்குவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். பல்லுயிர் பூங்கா, மழைநீரை தேக்கி பூங்காக்களை மழைநீரை தேக்கி மக்களுக்கு நிலத்தடி நீரை பெருக்குவதற்காக ஸ்பாஞ்ச் அறிவியல் பூங்கா இன்றைக்கு அது அறிவிக்கப்படுகிறது. நான்கு வழி உயர்மட்ட சாலைகள் போக்குவரத்தை சீர்படுத்துவதற்கும், மெட்ரோ ரயில் விரிவாக்கம், பல இடங்களிலே மெட்ரோ ரயிலை ஊரக பகுதிகளுக்கு விரிவாக்கம் செய்வதற்கும், நீலக்குடி கடற்கரையை முன்னேற்றுவதற்கும், பன்முக போக்குவரத்து முனையங்கள் கிண்டியிலே வண்ணாரப்பேட்டையில் எப்படி போ கிளாம்பாக்கத்தில் இருக்கிறது, கிண்டி நம்முடைய அண்ணா நகரில் இருக்கிற கோயம்பேடு மா பேருந்து நிலையம் போல கிண்டியிலே ஒரு மிகப்பெரிய அமைப்பை உருவாக்க இருக்கிறார்கள். மினி பேருந்து, மின் பேருந்துகள், மக்களுக்காக மின் பேருந்துகள், புதிய கலைக்கல்லூரி என்றெல்லாம் சென்னையை சுற்றி இந்த திட்டங்களை இன்னி தீட்டி இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, கல்விக்காக மட்டும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி கல்விக்காகவும், இருநூத்தி அறுபத்தோரு கோடி கல்விக்காகவும், நகர்ப்புற வளர்ச்சி முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் நகர்ப்புற வளர்ச்சிக்கும், ஊரக வளர்ச்சிக்காக இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் ஊரக வளர்ச்சி கிராமங்களுக்கெல்லாம் வளர்ச்சிக்காகவும், மக்கள் நல்வாழ்வுத்துறை நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்கள் பார்க்கிற துறை அதற்கு இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கோடியும், அதே போல எரிசக்தி அது எலக்ட்ரிசிட்டி போர்டு இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு கோடியும், நெடுஞ்சாலைகள் இருபதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடியும், கிட்டத்தட்ட காவல்துறைக்கு பதிமூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடியும், போக்குவரத்து துறைக்கு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு கோடியும், நீர்வளத்துறைக்கு ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபது கோடியும், சமூக நலன் மக்களுக்கான சமூக நலனுக்காக எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடியும், தொழில்கள் மற்றும் குறு சிறு தொழில் நிறுவனங்களுக்காக ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது கோடியும், ஆதிதிராவிட மக்களுக்காக மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலு கோடியும் என்று நான் நிறைய எடுத்து வரவில்லை. நிறைய கிட்டத்தட்ட மூணே முக்கால் லட்சம் கோடிக்காக திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார். முக்கிய துறை துறைகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற தொகை இதெல்லாம். இதுக்கெல்லாம் பணி நம்முடைய தமிழ்நாட்டிலே இருக்கிற அந்த நிறுவனங்களிலே தொழில்களின் மூலமாக கிடைக்கப்படுகிற நிதியின் மூலமாக இது நடக்கப்படுகிறது. இன்றைக்கு ஒன்றிய அரசு நமக்கு தர வேண்டிய கல்வி நிதி தரவில்லை. சட்டம் பாராளுமன்றத்திலே அவர்கள் சிறப்பாக எடுத்து சொல்கிறார்கள். மும்மொழி கொள்கையை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் எங்களுக்கு பணம் என்றால், பணம் இல்லை என்று சொன்னாலும் சரி, பத்தாயிரம் கோடி நீங்கள் தரவில்லை என்று சொன்னாலும் சரி, நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு மட்டும் அல்ல, மெட்ரோவுக்கு நேராக எம்பிக்கள்லாம் போய் பார்த்து மெட்ரோ ரயிலுக்காக ஒரு இருபதாயிரம் கோடி வர வேண்டியது, முதல் ஆறாயிரம் கோடி தான் தந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஜல்ஜீவன் திட்டத்திலே கிராமங்களுக்கு குடிநீர் வழங்குகிற திட்டம், நகரங்களுக்கு குடிநீர் வழங்குகிற திட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு தர வேண்டிய பங்கை தருவதற்கு மறுத்து நிறுத்தி வைத்து இப்போதுதான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே குடிநீர் வந்து அனைத்து பகுதி மக்களுக்குமே நம்முடைய முதலமைச்சர் காலத்திலே கிட்டத்தட்ட எட்டு கோடி மக்களுக்கும் குடிநீர் வழங்க முடியும். அதற்கான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். அதில் இன்னும் குறைவாக இன்னொரு ஒன்பது திட்டங்களை மட்டும் நிறைவேற்றிவிட்டால் முழுமையாக தண்ணீர் வந்து அனைத்து மக்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும். அந்த இந்த ஆண்டு கூட ஆறு புதிய திட்டங்களை பத்தாயிரம் கோடிக்கு மேலாக குடிநீர் திட்டத்திற்காக வழங்கியிருக்கிறார்கள். நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், குடிநீர் வடிகால் வாரியம் பாதுகாக்கப்பட்ட மக்களுக்கு குடிநீருக்கு தருகிறதுக்கு கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஆரம்பித்தார். ஆனால் எழுபத்தி ரெண்டில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையுமே நாலு கோடி மக்களுக்கு தான் குடிநீர் வழங்கப்பட்டது. நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு பொறுப்பேற்று நாலாண்டு காலத்தில் கிட்டத்தட்ட மூன்றரை கோடி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட புதிய குடிநீர் திட்டங்களை தந்திருக்கிறார்கள். மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அனைத்து நகரங்களுக்கும் குடிநீர் வழங்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் சொல்வதற்கு நாங்கள் ஒரு திட்டம், நாங்கள்லாம் கீழே இருந்து வருகிற போது ஒரு திட்டத்தை வேண்டும் என்று கேட்டால் அந்த அரசாங்கம் அது காதிலே கூட போட்டுக்கொள்ள மாட்டார்கள். கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கம் அவர்கள் இன்றைக்கு சொல்றார், வேளாண் துறை வெற்றுத்துறை, பரப்பளவெல்லாம் கூடவில்லை என்று திருச்சியில மாநாடு போட்டு ஏழு திட்டங்களை அறிவித்தார். எங்களுடைய பாசன பரப்பளவை நான் இரட்டிப்பாக இரட்டிப்பாக ஆக்குவேன் என்று சொல்லி கிராமங்களிலே நீங்கள் ஒன்றரை லட்சம் மட்டும் மக்களுக்கு ஒன்றரை லட்சம் மின் மோட்டார்கள் இலவச மின்சாரத்தை வழங்கியவர் நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். எனவே மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் கல்வித்துறைக்கும் ஊரகத்துறைக்கும் வள நகரத்துறைக்கும் அவர் என்னுடைய இரண்டு கண்கள் என்று சொன்னார். மக்களினுடைய மருத்துவத்துறையும் கல்வித்துறையும் எனக்கு இரண்டு கண்கள் என்று சொன்னார். அதை உறுப்பு நல்ல முறையிலே இன்றைக்கெல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. புதிய மருத்துவமனைகள் ஒவ்வொரு இடத்திலும் நூறு கோடி ரூபாய் அளவில் ஒவ்வொரு மருத்துவமனையும் நூறு நூறு கோடி ரூபாய் தந்து மருத்துவமனைகளும் விரிவாக்கப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் செய்கின்ற முதலமைச்சர் அவர்களுக்கு தான் நாம் இன்றைக்கு பிறந்தநாள் விழா கூட்டம் எடுத்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் வருகிற காலம் என்பது எல்லாம் சொல்றாங்க, நீங்க இன்னைக்கு தலைவர் தைரியமாக இருக்கிறார். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் தமிழ்நாட்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் வழங்கும் வரும் என்று தலைவருடைய திட்டங்களை எடுத்து சொன்னால் கழக தோழர்கள் அதை எடுத்து சென்ற மக்களிடம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்தோம் என்று சொன்னால் பொதுமக்கள் நிறைய நன்மையை பெற்றிருப்பார்கள். இந்த இந்த பகுதியிலே கூட டி நகர் பகுதியில் உங்களுக்கெல்லாம் தெரியும், மாம்பழம் கால்வாயும் இங்கே இருக்கிற பேருந்து நிலையத்தில் எவ்வளவு தண்ணீர் நிற்கும் என்று மாம்பழம் கால்வாய் முழுமையாக சீராக்கப்பட்டு முழு இடத்திலும் குடிநீர் மழைநீர் வடிகால் சிறப்பாக செயல்பட்டுகின்ற ஒரு பகுதியாக டி நகர் என்று சொன்னால் அவர் கொஞ்சம் கவனமாக நம்முடைய முதலமைச்சர் உடனே பார்க்க வேண்டும் என்று சொல்வார். அதனால்தான் பாலம் இன்றைக்கு பெரிய பாலம் இன்றைக்கு போக்குவரத்தை கட்டுவதற்காக பாலங்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய காலத்தில் தான் குறிப்பிட்ட காலத்திலே பத்து பெரிய பாலங்களை கட்டினார்கள் இந்த போக்குவரத்துக்காக. திருப்பி அவர் முதலமைச்சராக வந்தபோது ஆறு பாலங்கள் கட்டப்பட்டது. இப்போது முதலமைச்சராக வந்தபோது ஆர்கே நகர் போன்ற பகுதியிலே, நமது டி நகர் போன்ற பகுதியிலே பாலங்கள் மேம்பாலங்கள் கட்டப்படுகிறது. இன்றைக்கு இந்த சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கிறார்கள் மிகப்பெரிய ரெண்டு பாலங்களை நகர மக்களுக்காக வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏதோ எதிர்கட்சிகள் சொல்கிறார்கள் இந்த ஆட்சியிலே அவர்களெல்லாம் போற போக்கிலே சட்டமன்றத்திலே கூட அவர்கள் இல்லை, பட்ஜெட் பட்ஜெட் நேரத்திலே அவர்களெல்லாம் அமரவில்லை, என்ன நடந்தது கூட தெரியாது. அதுக்கப்புறம் பத்திரிகையிலே போய் அவர்கள் செய்தி கொடுக்கிறார்கள். இவ்வளவு பெரிய தொகைக்கு இதுக்கு பணம் ஒன்றிய அரசு முழுமையாக எந்த உதவியும் செய்யாத போது தன்னுடைய சொந்த பலத்திலே நம்முடைய முதலமைச்சர் சிறப்பாக தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறார். சொல்லாத வாக்குறுதியும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர் காலை உணவு திட்டமெல்லாம் அவர் சொல்லவில்லை. இன்றைக்கு அஞ்சு லட்சம் பிள்ளைகளுக்கு காலையில் எட்டு மணிக்கே உணவு அளிக்கிறார் என்று சொன்னால் தேர்தல் நேரத்தில் சொல்லாத வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே இதை பார்த்துதான் பாராளுமன்றத்தில் கூட பேசினார்கள். மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டில் வழங்கிய பிறகு ஒன்றிய அரசு அதை எடுத்து நாலு மாநிலங்களிலே இந்த திட்டத்தை காப்பி அடித்து அவர்கள் நாலு மாநிலங்களிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒன்றிய மகளிர் தொகுதி கூட எல்லா மகளிர் வந்திருக்கிறீர்கள், ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு வழங்கியிருக்கிறார்கள். இப்போது சட்டமன்றத்திலே துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள், மாண்பு உதயநிதி அவர்கள் சொன்னார்கள், இன்னும் தகுதியுள்ள மகளிருக்கு மூன்றே மாத காலத்தில் அந்த தொகை வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் இந்த ஆட்சி என்பது மகளிருக்கான ஆட்சி. இலவச பஸ் பேருந்து நிலையம் பஸ் பயணமாக இருந்தாலும் சரி, கோடிக்கணக்கான மக்கள் அதில் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மேலாக மக்கள் அந்த முறை பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மகளிருக்கும் ஒரு மாதம் ஒன்றுக்கு ஆய்வறிக்கையில சொல்கிறது எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் ஒவ்வொரு மகளிருக்கும் மீதமாகிறது. கலைஞருடைய ஆட்சியிலே மாதம் ஒன்றுக்கு எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மிச்சம் ஆகிறது என்று சொன்னால் ஏழை பெண்களுக்கும் நடுத்தர வயது இருக்கின்ற பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகையோடு மட்டுமல்ல, அனைத்து திட்டங்களும் உங்களை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது. நேற்று கூட ஒரு புதிய திட்டத்தை திருநங்கைகளுக்காக அறிவித்தார். எந்த இடத்திலே நின்று அவர்கள் யாசகம் செய்து கொண்டிருந்தார்களோ அதே இடத்தில் போக்குவரத்தை க கட்டுப்படுத்துவதற்காக அவர்களுக்கு தனி பதவி கொடுத்து அவர்களெல்லாம் இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவித்து சென்றிருக்கிறார்கள். அப்படி தொகுதி எந்த ம தொகுதி எந்த மக்களையும் எந்த மக்களுடைய ப- பணியையும் எந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஏழை மக்களா, நடுத்தர மக்களா அல்லது படித்தவர்களுக்கு உள்ள வேலை வாய்ப்பா அனைத்தையுமே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த ஆட்சியை எப்படியாவது கெடுத்து விட வேண்டும் என்று ஒன்றிய அரசு முயற்சி எடுத்து செய்கிறது. யார் யாரெல்லாம் தட்டிவிடுகிறது. க தளபதி எனக்கு முன்னால் உரையாற்றியவர் சொன்னார், நாற்பதுக்கும் மேற்பட்ட முறையிலே சிறை சென்ற தளபதி ஓராண்டு காலம் திருமணம் முடிந்து உடனே கையோடே ஓராண்டு காலம் சிறையில் இருந்த தளபதி இந்த மக்களுக்காக அவர் செல்லாத இடமே இல்லை, எல்லா இடங்களுக்கும் சென்றிருக்கிறார், எல்லா கிராமத்திற்கும் சென்றிருக்கிறார். அங்கெல்லாம் எல்லாம் கழக வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்ட அந்த தளபதி தான் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு முதலமைச்சராக வந்திருக்கிறார். சொன்னார்கள், இவருக்கெல்லாம் எந்த யோகம் இல்லை, இவரால் வர முடியாது என்று சொன்னார். அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து இன்று வரை நடைபெற்ற அத்தனை தேர்தல்களிலும் ஒரு தேர்தலோட தோல்வி இல்லாமல் வெற்றி பெற்ற நம்முடைய தளபதி ரெண்டு முறை பாராளுமன்றத்திலே முழு வெற்றி நூறு சதவீத வெற்றியை பெற்றவர், சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றவர், நகராட்சி துறையிலே வெற்றி பெற்றவர், உள்ளாட்சி துறையிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அனைத்து தொகுதிகளையும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இது நம்முடைய தேர்தலில் இப்போ வெற்றி பெறுகிறோம். ஆனால் எந்த கூட்டணி இயக்கமும் பத்தாண்டு காலம் சேர்ந்திருந்ததாக தமிழ்நாட்டில் வரு அந்த சரித்திரமே இல்லை. தோழமை கட்சிகளை அனுசரித்து அன்றைக்கு ஆரம்பித்த தோழமையை அப்படியே விடாமல் அவர்கள் எல்லாம் இந்த அந்த இயக்க தோழர்களை இன்றைக்கு தன்னுடைய வசப்படுத்தி அந்த தோழமை கெடாமல் அந்த பூ கூட்டு நம்முடைய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சியினர் இன்றைக்கும் இருக்கிறார்னு சொன்னால் அவருடைய தளபதி அவருடைய திறமை அவருடைய அனுசரிக்கிற முறையில தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வருங்கால ஒரு முக்கியமான தேர்தல் இந்த தேர்தல். ஏன்னா புதுசாக எல்லாம் வராங்க. தேர்தலில் பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யலை, நேற்று வரைக்கும் இருந்தாங்க, இன்னைக்கு உடனே வந்து நாட்டில் பெரிய நன்மைன்னு பேசுகிறாங்க. அவங்க என்ன செஞ்சுருக்காங்க? மக்களுக்காக என்னைக்காவது உழைச்சிருக்காங்களா? ஒரு நாளும் உழைக்கல. ஆனால் அவர்கள் பேர் சொல்லி நான் வந்து விடுவேன், ஆட்சியெல்லாம் மாற்றி விடுவேன் என்று ஒட்டுமொத்தமாக திமுகவை குறை சொல்கிறார் ஒருவர் வந்திருக்கிறார் புதிதாக. நேற்று முதலமைச்சர் நம்முடைய எடப்பாடி சொன்னார், பிஜேபியோடெல்லாம் நாங்களாம் சேர மாட்டோம், இது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக செல்ல மாட்டோம் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி நேற்று மாற்றி சொல்கிறார், எனக்கு திமுக மட்டும்தான் எதிரி, மற்றவர்கள் இல்லை என்று சொல்லி அவர்களெல்லாம் அவர்களோடு இணைவதற்குரிய திட்டத்தோடு இருக்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நன்மையுடைய ஆட்சி நம்முடைய தளபதி ஆட்சி, நல்ல நேர்மையான ஆட்சியாக தளபதி ஆட்சி நடைபெறுகிறது. இங்கே கூட எங்கள் துறையிலே ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது அறுபத்தி மூணு பொறியாளர்கள் தேர்வு நடைபெற்று அனைத்து தேர்தல்களையும் தேர்வுகளையும் வெற்றி பெற்றவர்களுக்கு உடனடியாக நல்ல வெப்சைட்டை போட்டு வீடு தேடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்திருக்கிறார். எந்த ஒரு சின்ன தப்பு கூட இல்லாமல் இன்னும் ஒரு பதினெட்டாம் தேதி இருபதாம் தேதிக்கு பிறகு தலைவர் அவர்களே நேரடியாக அந்த ஆணையை வழங்க இருக்கிறார்கள். நிறைய நான் சொல்ல முடியும். நம்முடைய த ஆட்சியிலே நேர்மையான பணிகளை நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து, நம்ம கருணாநிதி ராஜா அவருடைய பையன் அன்பழகன் அவருடைய பையன் இருக்கிறார், கருணாநிதி மகள் இருக்கிறார், கருணாநிதியுடைய நம்முடைய தம்பி அவர்கள் வந்திருக்கிறார். அன்பழகன் அவர்கள் எங்களோட சட்டமன்ற உறுப்பினராக பத்தாண்டு காலம் நான் அவரோடு இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். சட்டமன்ற ஜெயலலிதாவை பார்த்து நேருக்கு நேர் அவர் பேசிய பேச்சு என்பது வந்து அமைச்சர்கள் இருக்கிறார்கள். எங்கள் மீதெல்லாம் பத்தொன்பது வழக்கு, அன்பழகன் மீதும் வழக்கு. அவர் கோயம்புத்தூர் சிறையில் இருந்தார், நான் கடலூர் சிறையில் இருந்தேன். எங்கள் மீது வழக்கு. ஆனால் அன்பழகன் எதை பற்றியுமே கவலைப்படாமல் அப்படி அவர் எடுத்து சொன்ன ஜெயலலிதாவை நேருக்கு நேராக காவல்துறை மானியத்தில் பேசினார். நான் கூட திரும்பி அன்பழகனை சொன்னேன், ஏன் அந்த அம்மா என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கு, கேஸ் மறுபடியும் போடும், ஏன் அப்படி வம்பிழுக்கிற அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி ஒரு பேசக்கூடிய ஆற்றல் படைத்த அன்பழகன், அவருடைய தந்தையார் அவருடைய அன்பழகன் அங்கே நம்முடைய பிரமாதமாக பேசிய அன்பழகன் அவர்கள் எனக்கு அவருக்கு மிக மிக நான் ஏதாவது சொன்னால் அதை அப்படியே கேட்டுக்குவார். நான் நான் சொல்கிறத சரி நீயே சொல்லிட்டியா நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவ்வளவு தைரியமாக பேசக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வேறு யாரும் இல்லை. எனவே எப்படியெல்லாம் இந்த இயக்கத்திலே மாவட்ட கழக செயலாளர் பணியாற்றி இருக்கிறார்கள். வேலு கூட வந்தவுடன் எனக்கு பணி, வேலு வந்து மயிலாப்பூர் தொகுதியில் இந்த ரெண்டு தொகுதியை மாவட்ட செயலாளர், நாங்கள்லாம் இருபது இருபத்தஞ்சு ஆண்டு காலம் மாவட்ட செயலாளராக பணியாற்றியவர்கள். மிக சிறப்பாக நல்ல டஃப்பான ஏரியா அவருக்கு தான். இப்போ நாங்களாம் ஒன்பது இடமும் ஜெயிப்போம். எங்களுக்கு ஒன்பது சட்டமன்ற தொகுதி போட்ட உடனே ஒன்பது இடம் ஜெயிப்போம். ஆனால் இந்த ரெண்டையும் அவருடைய நம்ம கருணாநிதியும் வேலும் வந்து அவருடைய நமது தமிழச்சி அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக மிக சிறப்பாக பணியாற்றியிருந்தாலும் கூட ஒரு டஃப்பான எதிரிகள் இருக்கிற இடம். எனவே தான் இங்கே இருக்கிற இந்த நலத்திட்ட உதவிகள் பெறுவது மட்டும் தாய்மார்களே, இது ஒரு நல்லதொரு ஆட்சி. இந்த ஆட்சி மாறினால் ஐந்தாண்டு காலம் எந்த வளர்ச்சியும் இருக்காது, யாருக்குமே அவர் செய்ய மாட்டார்கள், அவருடைய பணியை தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். எனவே இது இந்த ஆட்சியை காப்பாற்றி இந்த ஆட்சியை மீண்டும் தமிழகத்திலே தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் தான் வர வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு நீங்கள் இங்கே இருக்கிற தாய்மார்கள் ஆதரவளிக்க வேண்டும், கழக தோழர்கள் உழைக்க வேண்டும் என்று கேட்டு தளபதி வாழ்க, தளபதி வாழ்க என்று சொல்லி அமைகிறேன். வணக்கம், நன்றி.